வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஏர் கனடா வேலைநிறுத்த விவகாரம், பிரதமர் மார்க் கார்னிக்கு பறந்த அவசர கடிதம். டொரண்டோவில் 1.5 மில்லியன் வீடுகள், டக் ஃபோர்ட் அரசின் புதிய திட்டம். கனடாவில் வீட்டு விற்பனையில் ஏற்பட்டுள்ள அதிரடி மாற்றம். கனடா தமிழர்களே எச்சரிக்கை, போலீஸ் என கூறி பெரும் மோசடி, $15,000 இழந்த நபர். கனடாவில் புதிய கார் கொள்வனவு செய்வோருக்கு அதிர்ச்சி தகவல். இனி தொடர்வன விரிவான செய்திகள். யுனைடெட் ஸ்டீல் ஒர்க்கர்ஸ் கனடாவின் தேசிய இயக்குநர் மார்டின் வாரன் கனடாவின் பிரதமர் மார்க் கார்னிக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் ஏர் கனடா மற்றும் அதன் விமான பணியாளர்களுக்கும் இடையே நடந்து வரும் கூட்டு பேர பேச்சுவார்த்தைகளில் அரசாங்கம் தலையிடக்கூடாது என்று அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். வேலைநிறுத்தம் செய்வதற்கான உரிமை உட்பட கூட்டாக பேரம் பேசுவதற்கான உரிமை என்பது தொழிலாளர்கள் மற்றும் முதலாளிகளுக்கிடையே அதிகார சமநிலையை அனுமதிக்கும் ஒரு முக்கிய உரிமை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இது கனடாவின் சாசனத்தால் பாதுகாக்கப்பட்ட ஒரு அடிப்படை உரிமை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னதாக டீம்ஸ்டர்ஸ் கனடா மற்றும் CN rail, WestJet mechanics மற்றும் கனடா போஸ்ட் ஆகியவற்றுக்கு இடையேயான பேச்சுவார்த்தைகளில் அரசாங்கம் தலையிட்டதை அவர் நினைவு கூர்ந்துள்ளார். இத்தகைய தலையீடுகள் பேச்சுவார்த்தை செயல்முறையை தாமதப்படுத்தி சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினருக்கும் மோசமான விளைவுகளையே ஏற்படுத்தியுள்ளன என்றும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். எனவே இந்த விடயத்தில் அரசாங்கம் தலையிடக்கூடாது என்றும் இதுவே ஏர் கனடாவை நேர்மையான பேச்சுவார்த்தைக்கு வர செய்யும் ஒரே வழி என்றும் அவர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். கனடா பிரதமர் மார்க் கார்னி மெக்சிகோவுக்கு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். இந்த பயணத்தின் போது மெக்சிகோவின் ஜனாதிபதி கிளவுடியா ஷைன்பாமை சந்தித்து இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவது மற்றும் விநியோகச் சங்கிலிகளை மேம்படுத்துவது குறித்து விவாதிக்க உள்ளார். அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ இடையேயான வர்த்தக ஒப்பந்தமான CGSMA அடுத்த ஆண்டு மறு ஆய்வுக்கு வரவுள்ள நிலையில் இந்த பயணம் முக்கியத்துவம் பெறுகிறது. மேலும் அமெரிக்கா கனடாவின் பொருட்கள் மீது புதிய வரிகளை விதித்துள்ளதால் கனடா மற்ற நாடுகளுடனான வர்த்தக உறவுகளை விரிவுபடுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. இந்த பயணத்தின் மூலம் கனடா மற்றும் மெக்சிகோ இடையிலான இருதரப்பு பொருளாதார உறவுகளை மேம்படுத்த முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கனடா அரசாங்கம் தனது பழைய CF-18 ரக போர் விமானங்களுக்கு பதிலாக புதிய F-35 ரக போர் விமானங்களை கொள்வனவு செய்வதற்கு அமெரிக்காவின் லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் ஒன்றை செய்திருந்தது. இந்த ஒப்பந்தம் தற்போது சில சவால்களை எதிர்நோக்கியுள்ளது. 2023 ஜனவரி மாதம் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கம் 88 F-35 போர் விமானங்களை வாங்குவதற்காக 19 பில்லியன் கனேடிய டாலர்கள் பெறுமதியான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இந்த விமானங்கள் 2032ஆம் ஆண்டளவில் 4 கட்டங்களாக வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. எனினும் தற்போதைய பிரதமர் மார்க் கார்னி ஆரம்பத்தில் பணம் செலுத்தப்பட்ட 16 விமானங்களை தவிர மீதமுள்ள விமானங்களை கொள்வனவு செய்வது தொடர்பான ஒரு மீளாய்வுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த மீளாய்வின் அறிக்கை இந்த கோடை காலத்தின் இறுதிக்குள் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது இந்த ஒப்பந்தம் பல சவால்களை எதிர்கொள்கிறது. அதில் ஒன்று அதிகரிக்கும் செலவுகள். ஆரம்பத்தில் $19 பில்லியன் இருந்த இந்த திட்டத்தின் செலவு தற்போது 27.7 பில்லியன் கனேடிய டாலர்களாக உயர்ந்துள்ளதாக ஒரு கணக்காய்வு அறிக்கை குறிப்பிடுகிறது. இரண்டாவது, அமெரிக்காவுடனான முறுகல். அரசியல் ரீதியான பிரச்சினைகள் ஏற்படும் பட்சத்தில் உதிரி பாகங்கள் மற்றும் மென்பொருள் மேம்படுத்தல்களுக்கான அணுகலை தடுப்பதன் மூலம் ட்ரம்ப் நிர்வாகம் இந்த விமானங்களை கட்டுப்படுத்தலாம் என்ற அச்சம் நிலவுகிறது. மூன்றாவதாக முழுமையான கட்டுப்பாடின்மை. நான்காவதாக உட்கட்டமைப்பு மற்றும் விமானிகள் பற்றாக்குறை. ஐந்தாவதாக விநியோகத்தில் தாமதம். தற்போது F-35 ஒப்பந்தத்தை மீளாய்வுக்குட்படுத்திய பின்னர் கார்னி அரசாங்கம் ஐரோப்பிய போர் விமானங்களை கொள்வனவு செய்வது குறித்து பரிசீலித்து வருகிறது. Rafale, Eurofighter Typhoon and Gripen EF போன்ற விமானங்கள் மாற்று வழிகளாக கருதப்படுகின்றன. ஒன்டாரியோவில் அதிகரித்து வரும் வீட்டுத் தட்டுப்பாட்டை சமாளிக்கும் நோக்கில் டக்ஃபோர்ட் தலைமையிலான அரசு டொரண்டோவில் 1.5 மில்லியன் புதிய வீடுகளை கட்டுவதற்கான ஒரு பாரிய திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக மேயர்களுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாகாண அரசின் இந்த புதிய வீட்டுத் திட்டத்தின் கீழ் போக்குவரத்து நிலையங்களுக்கு அருகில் உயரமான மற்றும் அடர்த்தியான கட்டிடங்களை கட்ட அனுமதிக்கப்படும். இது அடுத்த 25 ஆண்டுகளில் 1.5 மில்லியன் புதிய வீடுகளை உருவாக்க வழிவகுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் மாகாணத்தின் வீட்டு வசதி இலக்குகளை அடைவதற்கான ஒரு முக்கிய படியாக கருதப்படுகிறது. இந்த திட்டத்தின் ஒரு முக்கிய அம்சமாக மேயர்களுக்கு வலுவான மேயர் அதிகாரங்கள் வழங்கப்படுகின்றன. இந்த அதிகாரங்கள் வீட்டு திட்டங்களுக்கு விரைவாக ஒப்புதல் அளிக்கவும் உள்ளூர் நிர்வாகத்தை நெறிப்படுத்தவும் மேயர்களுக்கு உதவும். எதிர்க்கட்சிகள் இந்த வலுவான மேயர் அதிகாரங்கள் ஜனநாயக விரோதமானவை என்று விமர்சித்தாலும் வீட்டு நெருக்கடியை சமாளிக்க இந்த நடவடிக்கைகள் அவசியம் என்று மாகாண அரசு கூறுகிறது. வீட்டு திட்டங்களை விரைவுபடுத்துவதற்காக கட்டிட வேக நிதி என்ற பெயரில் $1.2 பில்லியன் நிதி ஒன்றும் அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நோவாஸ்கோட்டியாவில் லாங்லேக் அருகே பற்றி எரியும் காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த ஹெலிகாப்டர் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை அன்று மாலை சுமார் 4:24 மணியளவில் ஆழமற்ற நீரில் நிகழ்ந்ததாக நோவாஸ்கோட்டியா இயற்கை வளங்கள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. விபத்து நடந்தவுடனேயே தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து விமானியை மீட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மிராமிச்சி பகுதியில் பற்றி எரியும் காட்டுத்தீ இன்னும் கட்டுப்பாட்டை மீறி காணப்படுகின்றது. அதன் பரவல் வேகம் ஸ்திரமாக உள்ளதாக தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. மாகாணம் முழுவதும் தற்போது 29 காட்டுத்தீகள் பதிவாகியுள்ள நிலையில் அவற்றில் 7 கட்டுக்கடங்காமல் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலைமையை கட்டுப்படுத்த ஒன்டாரியோவிலிருந்து 40 தீயணைப்பு வீரர்கள் உதவிக்கு அழைக்கப்பட்டுள்ளதாகவும் லவ்லேட் பகுதி மக்களுக்கு வெளியேற்ற ஆலோசனையும் வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது நோவாஸ்கோட்டியாவில் சமீபத்திய மின்னல் தாக்குதல்களால் புதிய காட்டுத்தீகள் உருவாகும் அபாயம் அதிகரித்துள்ளதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். தற்போது மாகாணம் முழுவதும் 11 காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்னாபோலிஸ் கன்றில் ஏற்பட்ட தீ தற்போது கட்டுப்பாட்டை மீறி பரவியுள்ள நிலையில் இதன் காரணமாக மேற்கு டல்ஹவுசி பகுதியில் சுமார் 100 வீடுகள் உடனடியாக வெளியேற்றப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
ஒன்டாரியோவின் கிரேவன் கட்ஸ் பகுதியில் உள்ள நெடுஞ்சாலை 11இல் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிரன்ஸ்விக்கில் திருடப்பட்ட வாகனம் ஒன்றை ஓட்டிச் சென்ற 4 டீனேஜர்கள் விபத்துக்குள்ளானதை அடுத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். பாறையில் மோதவிருந்த வாகனம் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் எவருக்கும் பலத்த காயங்கள் ஏற்படவில்லை என்றும் வாகனத்தை ஓட்டிச் சென்ற 18 வயதுடைய சாரதி மீது அபாயகரமான முறையில் வாகனத்தை இயக்கியமை, திருடப்பட்ட சொத்தை வைத்திருந்தமை, அமைதி அதிகாரிக்கு இடையூறு விளைவித்தமை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. மேலும் வாகனத்தில் பயணித்த 14 மற்றும் 15 வயதுடைய இருவர் மீதும் திருடப்பட்ட வாகனம் தொடர்பான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட நால்வரும் பிரேஸ்பிரிட்ஜ் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். ஒன்டாரியோ மாகாண காவல்துறையினர் ஹலிடோன் பகுதியில் உள்ள நெடுஞ்சாலை 109 மற்றும் 10 நடத்திய வணிக மோட்டார் வாகன பாதுகாப்பு சோதனையில் 7 மணி நேரத்துக்குள் 39 வாகனங்கள் ஆய்வு செய்யப்பட்டு 28 குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த சிறப்பு பாதுகாப்பு நடவடிக்கை வணிக வளாகத்தின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் வீதி விதிமீறல்களை குறைப்பதற்காகவும் மேற்கொள்ளப்பட்டது. பொதுமக்களின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் இதுபோன்ற சோதனைகள் தொடரும் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. ஏர் கனடா மற்றும் அதன் விமான பணிப்பெண்களுக்கு இடையேயான தொழில் தகராறு காரணமாக கல்கரி சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். விமான பணிப்பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கனேடிய பொது ஊழியர் சங்கத்தின் விமான பிரிவு ஊதிய உயர்வு மற்றும் அனைத்து வேலை தொடர்பான கடமைகளுக்கும் ஊதியம் வழங்கும் திருத்தப்பட்ட ஊதிய கட்டமைப்பை கோருகிறது. சங்கம் பிணைப்பு நடுவர் மன்றத்தை நிராகரித்து பேச்சுவார்த்தைக்கு திரும்புமாறு அழைப்பு விடுத்துள்ளது. வேலைநிறுத்தம் ஏற்படக்கூடும் என்பதை எதிர்பார்த்து வெஸ்ட்ஜெட் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு இடமளிக்கும் வகையில் முக்கிய வழித்தடங்களில் பெரிய விமானங்களை பயன்படுத்துவதாகவும் கூடுதல் விமானங்களை சேர்ப்பதாகவும் அறிவித்துள்ளது. தற்போது இந்த விவகாரத்தில் கருத்து தெரிவித்த வேலைவாய்ப்பு அமைச்சர் ஹைது, ஏர் கனடா மற்றும் தொழிற்சங்கம் பேச்சுவார்த்தை மேசைக்கு திரும்பி இந்த ஒப்பந்தத்தை முடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இந்த சர்ச்சையை தீர்ப்பது இரு தரப்பினரின் முதன்மை பொறுப்பு என்றும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்தின் தலையீடு குறித்து அவர் இன்னும் உறுதியளிக்கவில்லை. ஆனால் அனைத்து சாத்தியக்கூறுகளையும் கருத்தில் கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊதிய பிரச்சினை காரணமாக வேலைநிறுத்தம் ஏற்படும் நிலையில் இந்த சம்பவத்தால் தற்போது பயணிகள் கடும் அவதியுற்று வருவதாகவும் பொதுமக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். கனேடியன் ரியல் எஸ்டேட் அசோசியேஷன் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையின்படி கனடாவின் தேசிய வீட்டு விற்பனை ஜூலை 2025 குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. இந்த அறிக்கை நாட்டின் ரியல் எஸ்டேட் சந்தையில் ஒரு நேர்மறையான போக்கை காட்டுகின்றது. கடந்த ஆண்டு ஜூலை மாதத்துடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு ஜூலையில் வீட்டு விற்பனை 6.6% அதிகரித்துள்ளது. ஜூலை 2025 மொத்தம் 45,973 வீடுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இது ஜூலை 2024 43,122 இருந்துள்ளது. ஜூன் 2025உடன் ஒப்பிடும்போது ஜூலை மாத விற்பனையில் 3.8% உயர்வு காணப்படுகிறது. இது தொடர்ச்சியாக நான்காவது மாதமாக வீட்டு விற்பனை அதிகரித்து வருவதை குறிக்கிறது. இந்த தொடர்ச்சியான வளர்ச்சி சந்தையில் ஒரு நிலையான மீட்சியை குறிப்பதாக நிபுணர்கள் கருதுகின்றனர். குறிப்பாக கிரேட்டர் டொரண்டோ பகுதியில் வீட்டு விற்பனை 33.5% என்ற அபரிமிதமான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. இது நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. இந்த புள்ளி விவரங்கள் கனடாவின் ரியல் எஸ்டேட் சந்தை ஒரு வலுவான நிலையில் இருப்பதை காட்டுகிறது. மேலும் இது வீடு வாங்குபவர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் மத்தியில் நம்பிக்கையை அதிகரித்துள்ளது. கனடாவின் பிரம்டன் பகுதியில் தங்களை காவல்துறை அதிகாரிகள் என அறிமுகம் செய்து கொண்டு மிரட்டி பணம் பறித்த மோசடி சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர் $15,000 இழந்துள்ளதாக பீல் பிராந்திய காவல்துறை தெரிவித்துள்ளது. காவல்துறை வெளியிட்ட தகவலின்படி சந்தேக நபர்கள் தெற்காசிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என நம்பப்படுகிறது. அவர்கள் பாதிக்கப்பட்ட நபரை தொடர்பு கொண்டு அவரது வங்கிக் கணக்கில் மோசடி நடவடிக்கைகள் நடைபெறுவதாக கூறி அச்சுறுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவரின் இருப்பிடத்துக்கு நேரடியாக சென்ற அந்த மர்ம நபர்கள் அவரிடமிருந்து வங்கி அட்டைகளை பெற்றுக்கொண்டு பணத்தை எடுத்துள்ளனர். தாங்கள் காவல்துறை அதிகாரிகள் என்பதை நிரூபிக்க எந்தவிதமான அடையாள அட்டைகளையும் அவர்கள் வழங்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் தொடர்பாக பீல் பிராந்திய காவல்துறை வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான முயற்சிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. மேலும் இந்த சந்தேக நபர்கள் குறித்து யாருக்கேனும் தகவல் தெரிந்தால் உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொண்டு தெரிவிக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மேலும் பொதுமக்கள் இது தொடர்பாக மிகவும் எச்சரிக்கையாக செயல்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனடாவில் புதிய கார் வாங்குவது என்பது பலருக்கும் ஒரு பெரிய சவாலாக மாறியுள்ளது. ஆட்டோ ரீடர் கனடாவின் அறிக்கையின்படி ஒரு புதிய காரின் சராசரி விலை $66,000 தாண்டியுள்ளது. இந்த விலை உயர்வு காரணமாக கணிசமான எண்ணிக்கையிலான மக்கள் வாகனங்களை வாங்க கடன்களை நாட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். தற்போதைய நிலவரப்படி கார் கடன்களுக்கான சராசரி வட்டி விகிதம் 7% உள்ளது. இதுவே நல்ல கடன் மதிப்பீடு, அதாவது கிரெடிட் ரேட்டிங் உள்ளவர்களுக்கானது. மோசமான கடன் மதிப்பீடுகளை கொண்ட நபர்கள் இதைவிட அதிக வட்டி விகிதங்களை எதிர்கொள்கின்றனர். இது அவர்களின் நிதிச்சுமையை மேலும் அதிகரிக்கிறது. வாகன கடன்களை பெறும் கார் வாங்குபவர்கள், குறிப்பாக வரையறுக்கப்பட்ட வருமானம் உள்ளவர்கள், கடுமையான நிதி சிக்கல்களை அனுபவித்து வருகின்றனர். இதன் விளைவாக சில கார் வாங்குபவர்கள் தங்கள் வாகன கொள்முதல் காரணமாக ஒரு கடன் வலையில் சிக்கிக் கொள்கின்றனர். இந்த நிலைமை கனேடியர்களின் கார் வாங்கும் கனவில் ஒரு பெரிய கேள்விக்குறியை எழுப்பியுள்ளது. கனடாவின் ஓட்டோவா நகரில் அமலிலுள்ள தீமூட்டும் தடையை மீறியதன் காரணமாக புதர் தீ கட்டுப்பாட்டை மீறி பரவியதை அடுத்து குறித்த நபருக்கு $1,200 அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஓட்டோவாவின் கிராமப்புற தென்மேற்கு பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நகரின் தீயணைப்பு தடையை மீறியதற்காக இந்த அபராதம் விதிக்கப்பட்டதாக ஓட்டோவா தீயணைப்பு தலைவர் தெரிவித்துள்ளார். வியாழக்கிழமை ஏற்பட்ட இந்த தீ விபத்தினால் ஒரு ஏக்கருக்கும் அதிகமான நிலம் எரிந்து நாசமாகியுள்ளது. சம்பவ இடத்துக்கு அழைக்கப்பட்ட தீயணைப்பு வீரர்கள் கடும் வெப்பத்துக்கு மத்தியில் போராடி தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். குறித்த கிராமப்புற பகுதியில் தீயணைப்பு நீர்க்குழாய்கள் இல்லாத காரணத்தினால் தண்ணீர் விநியோக முறையொன்றை ஏற்படுத்தி தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் குடியிருப்பாளர் ஒருவருக்கு சிறிய தீக்காயங்கள் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகரில் தீமூட்டும் தடை தொடர்ந்து அமலில் இருப்பதை ஓட்டுவா தீயணைப்பு சேவை மக்களுக்கு நினைவூட்டியுள்ளது. மேலும் தடையை மீறுபவர்களுக்கு $5,000 வரை அபராதம் மற்றும் நீதிமன்ற நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பிரான்ஃபோர்ட்டில் உள்ள ஒரு டே கேர் நிலையத்தில் ராபிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட வௌவால் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து பிராண்ட் கண்ட்ரி ஹெல்த் யூனிட் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கிரியேட்டிவ் மைண்ட்ஸ் டே கேரில் பாலர் பாடசாலை வயது குழந்தைகள் தங்கியிருந்த அறையில் கடந்த ஆகஸ்ட் 11ஆம் தேதி இறந்த வௌவால் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் ஆகஸ்ட் 13ஆம் தேதி நடத்தப்பட்ட பரிசோதனையில் அந்த வௌவாலுக்கு ராபிஸ் நோய் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இந்த வௌவால் ஒரு குழந்தை மற்றும் ஒரு பணியாளருடன் நேரடியாக தொடர்பு கொண்டதாக சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் ஆகஸ்ட் 12ஆம் தேதி படிக்கட்டில் உயிருடன் இருந்த மற்றொரு வௌவால் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும், ஆனால் அது குழந்தைகள் அல்லது ஊழியர்களுடன் எந்த தொடர்பும் கொள்ளவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட குழந்தை மற்றும் பணியாளரின் தற்போதைய நிலை குறித்த மேலதிக தகவல் வெளியிடப்படவில்லை. ராபிஸ் நோய் விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய ஒரு தீவிரமான நோயாகும். எனவே பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். எட்மண்டனில் வேலி லைன் வெஸ்ட் LRT கட்டுமான பணிகளின் ஒரு அங்கமாக ஸ்டோனி பிளேன் ரோட் மற்றும் வீதி 149 சந்திப்பு பகுதி மூடப்பட்டுள்ளது. இந்த மூடல் சுமார் 9 வாரங்களுக்கு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நகரின் டவுன் டவுன் பகுதி மற்றும் லீவிஸ் எஸ்டேட் இடையே 14 கிலோமீட்டர் தூரத்துக்கு அமையவிருக்கும் இந்த புதிய LRT பாதையின் கட்டுமான பணிகளை விரைவுபடுத்தும் நோக்கில் முக்கிய சந்திப்புகளை மூடி வேலைகளை துரிதப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பகுதி மூடல் காரணமாக பேருந்து வழித்தடம் நம்பர் 7 தற்காலிகமாக மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். இந்த பேருந்து 149வது வீதி, ஸ்டோனி பிளைன் வீதி, 142 வீதி மற்றும் 107 அவென்யூ வழியாக பயணிக்கும். மற்ற வாகனங்களுக்கான மாற்றுப்பாதைகள் குறித்த குறிப்பிடத்தக்க எந்த தகவல்களும் வழங்கப்படவில்லை. 3 ஆண்டுகளுக்கு முன் தொடங்கப்பட்ட இந்த வேலிலைன் வெஸ்ட் LRT திட்டம் 2028ஆம் ஆண்டில் நிறைவடையும் என திட்டமிடப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சோதனை ஓட்டங்களும் நடைபெறுகின்றது. முன்னதாக 2 மாத பகுதி மூடலுக்கு பிறகு ஸ்டோனி பிளைன் வீதி மற்றும் 142வது வீதி சந்திப்பு ஆகஸ்ட் 14 அன்று மீண்டும் முழுமையாக திறக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது எட்மண்டனில் முக்கிய சந்திப்புகள் மூடல் தொடர்பாக சாரதிகள் கவனத்தில் கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.